FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா ravindran duraisamy இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சி.
சார், பாமகவில் என்னதான் நடந்துட்டு இருக்குல்ல?
பாமக கலெக்டிவா தான் பார்கெயின் பண்ணுவாங்க. நீர் இடித்து நீர் உதவுவதில்லை ஒரு தாய் மக்கள்.
இல்ல, அவங்களுக்கு பார்கெயின் ஒன்று இருக்கா? இப்போ அதிமுக பாஜக சேர்ந்த பிறகு பார்கெயின் ஒன்று இருக்கா?
தனிச்சு போட்டியிடுவோன்னு பார்கெயின் பண்ணலாம். திமுக ஆப்ஷனை GK Manikandan மூலமாட்டும் இஷ்யூ பேஸ்டாட்டும் ஓப்பன் பண்ணி பார்கெயின் பண்ணலாம்.
இது வந்து எடப்பாடி திமுக பாமக சேர்த்துப்பாங்கன்றது எடப்பாடி நம்புவார்னு நீங்க நினைக்கிறீங்களா?
எடப்பாடி நம்பர்
ஆன்சர் சொல்லுங்க. ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு எடப்பாடி பாமக தேவையே இல்லை. அவர் வந்து சேலத்தை ஜெயிக்கிறதுக்கு தான் பாமக கொடுக்குறாரு என்னோட பார்வை. பட்டு திமுக பக்கம் திமுக பாமக சேர்த்துருவாங்கன்ற நினைக்கிறது சரியான இதுவா பாயிண்டா?
ஓகே, நான் ஒரு பார்கெனிங் ஆப்ஷனாக தான் சொன்னேனே தவிர ஸ்டாலின் வந்து கலைஞர் புரட்சி தலைவரை விட பெரிய ஆளாட்டு பாமகவை டீல் பண்றதுல 3 முறை பாமகவை தோற்கடிச்சு மிகப்பெரிய சாதனையாளராட்டு இருக்காரு. கலைஞரும் ஜெயலலிதாலாம் ஐயா ஐயான்னு அலர்னாங்க.
ம்
கலைஞரெல்லாம் கூட்டணின்னு சொல்லக்கூடாது ஐயான்னு கெஞ்சினாரு. இப்படி ஒரு விஷயத்தை தான் அழகிரிசாமி நாயுடு மகன் மக்கள் தொண்டர் அழகிரிசாமி நாயுடு மகன் கேப்டன் விஜயகாந்துக்கு 2016 எதிர்பார்த்தோம். சரி, அது முடிஞ்ச கதை. இதுல அந்த அளவுக்கு ரெண்டு ஒரு ஆளாலும் டாக்டர் ராமதாஸ் மதிக்கப்பட்டார்.
ம்
ஆனா ஸ்டாலின் டாக்டர் ராமதாஸை மதிக்கிறார். ஆனா தெளிவா 3 முறை அவரை தோற்கடிச்சு காட்டிட்டார். 2 முறை வாஷ் அவுட் 0 0 0.
ம் ம் ம்
ஒரு முறை அவர் வந்து ராமதாஸை 23க்கு 18 அடிச்சிட்டார். 18 தொகுதியில் அடிச்சு காட்டிட்டார்.
ம்
ஸோ 3 முறையும் பெரிய அளவுக்கு ஸ்டாலின் வந்து ராமதாஸை அடிச்சிட்டாரு. ஒருக்கா வந்து கம்ப்ளீட்டா எல்லா தொகுதியிலையும் ராமதாஸுக்கு எதிராக திமுகவே நின்றுச்சு.
ம்
அந்த மாதிரி ஒரு களத்தை அமைச்சு செட் பண்ணாரு. ஸோ கலைஞர் புரட்சி தலைவி செய்யாத சாதனையை ராமதாஸ் விஷயத்துல ஸ்டாலின் செய்துட்டார். இன்னும் சொல்ல போனா விக்கிரவாண்டியில விஜய் போலரிசன் கண்டு ஓடினார களம், அந்த களத்துக்குள்ள கூட எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லாம சீமானுக்கு 1% தான் போச்சு.
ம் ம்
23% அதிமுக ரெட்டையில வாக்குகளை பறையர், செங்குந்தர், உடையார், தென் யாதவர், பிராமணி, மீனவர் இந்த மாதிரிப்பட்ட சிறிய எண்ணிக்கை, அதாவது பரவலாக வாழக்கூடிய இடைநிலை ஜாதிகள் வாக்க ரெட்டலை வாக்க 23% வாக்க தெளிவா தட்டி தூக்கிட்டாரு. ரெண்டாவது இடம் வந்தது ராமதாஸுக்கு சாதனை. ஆனா அதிமுக வாக்குல 23% போலரைசேஷன் பண்ணி 63% கொண்டு போனது மு க ஸ்டாலினுக்கு சாதனை. அந்த இடத்துலதான் ஸ்டாலின் வந்து கலைஞர் புரட்சி தலைவியோட ராமதாஸ் விஷயத்துல நிமிர்ந்து உயர்ந்து ராமதாஸை எல்லா களத்திலையுமே தோற்கடிச்ச ஒரு பெரிய தலைவராட்டு நிற்கிறார். ஸோ இந்த இடத்துக்குள்ள ஸ்டாலினை எதிர்கொண்டு பாமக வெற்றி பெற முடியுமாங்கிறதும் இன்னொரு கேள்வியாட்டு அங்க தொக்கி நிற்குது.
ம் இப்போ பாமக வெளில எக்ஸ்டர்னலாக இருந்து ப்ராப்ளம்ஸ் இருக்கும், இன்டர்னலாகவும் சில இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த கட்சியின் இப்போ எப்படி இந்த கிரைசிஸ் ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
பிரிய மாட்டாங்க, தோல்வியில இருக்காங்க, பிரிஞ்சு போனா ஒண்ணுமே இல்லை. ஸோ ஒன்னா நின்று தான் ஃபைட் பண்ணுவாங்க. ஏன் விஜய் ஆப்ஷனை கூட ஓப்பன் பண்ணலாம்,
அதுக்கு தான் இப்போ விஜய் ஆப்ஷனை இவங்க பாமக ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
பண்ணலாம். உங்களுக்கு வந்து Edappadi take it or leave it offer கொடுத்துடக்கூடாது. எடப்பாடிட்ட 35 சீட்டுக்கு மேல கணேஷ்குமார் முன்னாள் எம்எல்ஏ சொல்ற மாதிரி வாங்கணும்னு அவங்க நினைப்பாங்க.
35 சீட்டுக்கு மேலே.
கண்டிப்பா அவங்க நினைப்பாங்க.
ம்
ஏன்னா அது அவங்களோட will power, வாங்குறவங்களுக்கும் விற்கிறவங்களுக்குள்ள மன வலிமையை பொறுத்து இருக்கு. டாக்டர் ராமதாஸ் அதை வாங்கணும்னு நினைப்பாரு. என்ன பிரச்சனைனா அதிமுக கிட்ட வந்து ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லை, ஜெயலலிதாவுக்கே இல்லை. ஜெயலலிதாவுக்கே இல்லைன்னா உங்களுக்கு 2009 நாங்க தலையிட்ட தேர்தல், நாங்க பிற்படுத்தப்பட்டோர் கூட்டமைப்புன்னு அன்பாளன் யாதவ், நான் தான் ஒருங்கிணைப்பாளராக இருந்தேன்.
இல்லை,
அன்பாளன் யாதவ் தான் அதுக்கு தாயா தந்தையா பைனான்சியரா வந்தவாசியை சேர்ந்த ஒரு யாதவர். அவர் தான் பெரிய அளவுக்குள்ள பொருளாதார பலத்தெல்லாம் சொன்னது. ஹோட்டல்ல எல்லா ஜாதிகளையும் கூப்பிட்டு ஆயிரக்கணக்கான ரூபா செலவழிச்சு கூட்டம் போட்டதெல்லாம் அன்பாளன் யாதவ். தென் கிருஷ்ணகாந்தன் யாதவ், வாசனுக்கு சொந்தக்காரர் ஒரு உடையாறு, கஞ்சம் ரெட்டி, கவரா நாயுடு, எல்லாருமே நாங்கள் 2009 இருந்தோம். அந்த கட்டத்துக்குள்ள ஸ்டாலினுக்கு ஸ்ட்ராட்டஜி, அதை திமுகவுக்கு ஸ்ட்ராட்டஜில டாக்டர் ராமதாஸ் வந்து தென் சென்னையில பாமக அதிமுக வெற்றி பெற செய்தாரு, திருவள்ளூர்ல அதிமுக வெற்றி பெற செய்தாரு, சேலத்துல செம்மல் அண்ணன் வெற்றி பெற செய்தாரு, மயிலாடுதுறையில OS Maniyan வெற்றி பெற செய்தாரு, விழுப்புரத்துல அதிமுக வெற்றி பெற செய்தாரு, திருப்பூர்ல அதிமுக அந்தியூர் பவானி வன்னியர் ஓட்டுல வெற்றி பெற செய்தார். 7 தொகுதியில வெற்றி பெற செய்தார். ஆனா அதிமுக ஓட்டு டிரான்ஸ்பர் ஆகாம ஒரு தொகுதி கூட பாமக வெற்றி பெறல. 2019 இதான் நிலைமை. நான் எலெக்ஷனுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், ஸ்டாலின் 20க்கு 20 அடிப்பாருன்னு நியூஸ் செவன்ல விஜயன் முன்னாடி சொன்னேன். அப்புறம் 2021 எடப்பாடி சிஎம் 10.5 வச்சு 23க்கு 5 சீட் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது இடம் எடப்பாடி வெளியேறி ரெண்டாவது இடம் வந்த விக்கிரவாண்டியிலையும் எடப்பாடி கையில இருந்த ரெட்டால ஓட்டுல 23% உதயசூரியனுக்கு போயிட்டு. இதுதான் சென்னையில ஏசி ரூம்ல இருந்து பேசுறவங்களுக்கு தெரியாது, டாக்டர் ஐயாவுக்கு தெரியும், அன்புமணிக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அப்போ அவங்க வந்து சீட்டு இந்த தடவை கொண்டு வரணும், வெற்றியில கொண்டு வரணும், என்ன செய்ய யாது செய்ய எப்படி சூழ்நிலை வரும்னு அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. அவசரப்பட மாட்டாங்க, ஃபைனல்ல தான் அவங்க முடிவெடுப்பாங்க. எல்லா ஆப்ஷனையும் அவங்களும் ஓப்பன் பண்ணுவாங்க.
இப்போ வந்து அதிமுக பாமக கூட்டணி சேரும் பட்சத்தில் சேலம் தருமபுரியில் இருக்க 16 சீட்டில் உறுதியாக அந்த அணி ஒரு 12 சீட்டு மேலே கண்டிப்பாக வந்துடுவாங்க. அந்த சுச்சுவேஷன் தான் இருக்குது சேலம் தருமபுரியில்.
அதனால கம்ஃபர்டபுளா இருக்கிறாங்க. இது 2000
விழுப்புரத்துலேயும் பொன்முடிக்கு ஏதோ எதிர்ப்பு வருதான்னு பார்க்கணும். விழுப்புரம் திமுக அந்த ஒரு வன்னியர் மாவட்டம்
இல்ல விழுப்புரம், சிதம்பரம், சேலம், தருமபுரி, நாமக்கல், கள்ளக்குறிச்சி உள்ள தொகுதிகளில் என்டிஏயும் பிஎம்கே இன்க்ளூசிவ் என்டிஏயும் அதிமுக சேரும்போது பவர்ஃபுல்லா தான் இருக்கிறாங்க. நான் இதை பலமுறையே சொல்லியிருக்கேன். நான் இந்த பகுதியில ஸ்டாலினோட பெரிய தலைவர் எடப்பாடி பழனிசாமிங்கிறத பலமுறை சொல்லியிருக்கிறேன்.
அப்பனா அப்போ அதிமுக ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகி தான் நாங்கள் PMK ஜெயிக்குது இந்த மாவட்டங்கள்ல.
எங்க ஜெயித்திருக்கு?
இப்ப தருமபுரியில அவங்க போட்டியிட்ட தொகுதியில ஜெயிச்சு, தருமபுரியில 2021ல தருமபுரி.
எங்க ஜெயித்திருக்கு? 5 சீட்டு ஜெயித்திருக்காங்கன்னு தானே சொன்னேன்.
அப்ப அதிமுக ஓட்டு டிரான்ஸ்ஃபர் இருக்குல்ல,
23க்கு 5 தானங்க.
அதுதான் நான் சொல்றேன். இந்த வெல்ட்ல வர போட்டியிட்ட தொகுதியில் ஜெயிக்கிறாங்க. விழுப்புரம், எங்க கடலூர், இங்கெல்லாம் தான் சிக்கல் அங்க இருக்கு.
அப்படின்னா அப்ப மற்ற இடங்கள்ல 19க்கு 1 தானே,
ஆமா.
மேல மட்டும்தானே ஜெயித்திருக்கு.
ம்
சோ இந்த இடத்துல ஜெயித்திருக்கு நான் மறுக்க வரல.
ம்
இந்த இடத்துக்குள்ள வந்து 23% ஏடிஎம்கே எடுத்திருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்தாலே 56% பேருமே தர்மபுரி.
ம் ம்
இது இது ஒரு கமல ஒரு ரிசர்வ் தொகுதி,
அரூர்.
ரிசர்வ் தொகுதியில் உள்ள வெள்ளாளக்குன்ற ஓட்டுல தான் சௌமியா அன்புமணி தோத்தாங்க.
ம்
மற்றபடி எடுத்த 56% வாக்கு இருக்குதே. அதே மாதிரி சேலத்துல 38% எடப்பாடியார் எடுத்திருக்கிறாரு.
ம் ம்
என்டிஏ 8% 9% எடுத்திருக்காங்க.
ம்
38 9 47, அதுவும் நியர்லி 50 வருது. அதுவும் 6 தொகுதிக்கு 4 தொகுதி வெற்றி வாய்ப்பு கொடுக்கக்கூடியது தான்.
ம்
சேலம் தருமபுரி வெற்றி வாய்ப்பு இருக்கதான் செய்யுது, மறுக்க வரல, கண்டிப்பா இருக்குது.
ம்
எடப்பாடி தான் ஸ்டாலினோட பெரிய தலைவர் அந்த பகுதியில, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
ம் ஓகே.
அதே மாதிரி விழுப்புரம் 36, இவர் ஒரு 14ன்னு நினைக்கிறேன், அதுவும் 40 கிட்ட போயிருது.
ஆமா. ம்
சிதம்பரமும் டெபாசிட் போயிட்டு அது அடிதான், அதுவும் 36, இவர் ஒரு சம்திங் நியர்லி 50 வந்துடும்.
ம்
திருமாவளவன் அங்கே ஸ்ட்ராங்கா தான் இருக்காரு, பட் நியர்லி 50 வந்துடும். அப்போ இதுல 12 தொகுதியில 8-4ங்கிற லெவல் தான் இருக்கும்.
ம்
ஸோ இது மறுக்க வரலன்னா. ஆனா விக்கிரவாண்டி ரிசல்ட் என்னத்தை காட்டிச்சு?
அதிமுக ஓட்டு பாமக டிரான்ஸ்ஃபர் ஆகுது.
ஆகல, சீமானுக்கும் ஆகல,
ஓகே, கொஞ்சம் திமுக போயிருக்கு.
கொஞ்சம் இல்ல, 23% போயிட்டு மெஜாரிட்டி போயிட்டு.
ம் ஓகே.
சீமானுக்கு 1% தான் கிடைச்சது.
ம்
சீமானுக்கு தெரியாதா? இது நோட்டாக்கு போட சொல்லி, செல்லூர் ராஜு போட சொல்லியும், பெரியார KP Munusamy சொல்லியும் தூக்கி எல்லாத்தையும் தூக்கி போட்டு அடிச்சு ஏபிசிடிக்கு எதிராக நின்று 10% ஈரோடு கிழக்குல உயர்ந்தது. தமிழ்நாட்டின் உயர்வு 16% தனக்கு இருக்குன்னு நினைக்கிறாரு. விக்கிரவாண்டியில எடப்பாடி இருக்காத போது போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்து 1% தானே கிடைச்சி. எடப்பாடி ஓட்டர் டிரான்ஸ்ஃபர் கெப்பாசிட்டி இல்ல, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லைங்கிற இதுக்கு சீமானுக்கு இதை தவிர வேற என்ன ஆதாரம் வேணும்? ஓகே, சீமான் அதுல விடுங்க. ராமதாஸுக்கு வர வேண்டிய அதிமுக ஓட்டுல 23% ஸ்டாலினுக்கு போயிட்டார்.
ம்
அப்ப ராமதாஸுக்கு அது ஒரு சிக்கல் தானே. 2009 எங்களால ஆரம்பிச்ச சிக்கல் இன்னைக்கு வரை இருக்கத்தானே செய்யுது.
சரி, ஓகே. இப்போ இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்கும்போது அதிமுகவுக்கு பாமக தேவை. பாமக இல்லாமலே வன்னியர்கள் ஓவர்வெல்மிங் ஓட்டு போடும்போது எடப்பாடி கொஞ்சம் கான்ஃபிடண்டா போக போறான். ஐயா இவ்வளோ சீட்ஸ் கொடுத்து பாமக தேவைன்னு எடப்பாடி நினைப்பாரு.
அது விஜய சிஎம்மா சொல்லி அதிரடியா நின்றுட்டு போலரைசேஷன் வேற மாதிரி போயிட்டுனா எடப்பாடி மூணாவது போயிட்டாருன்னா
நீங்க இப்படி பாருங்க, இப்போ அதிமுக பாமக ஒன்றா இருக்கும். 2019 எடப்பாடி தொகுதியில் எவ்வளோ எடுத்தாங்க ஓட்டு? 8000 ஓட்டு கம்மி.
ஒரு பவர்ஃபுல் பிரைம் மினிஸ்டர் ப்ரொஜெக்ட் பண்ணி பாமக நிற்கும் போது அங்கே எடப்பாடி லீடர் இருக்குன்னா, இப்போ எடப்பாடி பெரிய லீடராக எமர்ஜ் இருக்கு வட மாவட்டத்தில் எல்லா தொகுதியிலுமே.
இந்த 10.5க்கு பிறகு எடப்பாடி வன்னியராட்டே பார்க்கறான்.
அப்பனா அப்ப பாமக அவருக்கு தேவையில்லை.
அதுல பாமக எப்படி பிளே பண்ண போறாங்க, என்ன பண்ணாங்கன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். ஏன்னா நான் அதை எதிர்த்தேன் அன்னைக்கே. எடப்பாடியை எதிர்த்து ஜாதிவாரி கணக்கெடுக்க பண்ணாம பண்றது சமூக அநீதி, சமூக சீர்கேடு, சமூக நீதி சூறையாடல்னு தாளக்கடப்பாடு தற்காப்பதை தர்மங்கிற ஐயா வைகுண்டர் வழியில வந்த ravindran duraisamy தாண்டிங்க நாடார் தொண்டன், நீ ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் பண்ணது அநீதிங்கிறத இன்னைக்கும் சொல்றேன். வண்ணார், நாவிதர், உயவர், போயர், வட்டர் போன்ற சமூகங்களுக்கு அது இழைக்கப்பட்ட அநீதிங்கிறது இன்னைக்கு எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. அதை நான் தெளிவா சொன்னேன். பட் அதுலதான் அவர் வன்னியர் ஓட்டுல உயர்ந்திருக்கார்.
ஓகே, சரி சார். இப்போ பாமக இந்த 1 இயர் அவங்க பாலிடிக்ஸ் எப்படி போனா, ஒரு இப்போ ஆகஸ்ட்ல அன்புமணி டேர்ம் முடியுது, அவருக்கு திரும்ப ராஜ்யசபா பதவி கிடைக்குமா, எப்படி போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
லாபத்துக்கு தான் எல்லாரும் அரசியல் பண்றாங்க. கொள்கையை சொல்லுவாங்க, குடச்சக்கரங்கிறாங்க. என்ன லாபம்னு பார்க்கணும். யார் யாருக்கு என்ன லாபம் கிடைக்கிறது மாதிரி தான் எல்லாரும் மூவ் பண்ணுவாங்க. ஆப்ஷனை ஓப்பன் பண்ணி டஃபா பார்கெயின் பண்ணுவாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம்.
எப்படி போகுது பாமக அரசியல்ன்றது? எவ்வளோதான் வந்து எனக்கு என் கேள்வி பதில் ரொம்ப நன்றி சார். Thank you sir.